தேர்தல் ஆணையத்தின் தவறை ஒப்புக்கொண்ட ஒன்றிய அரசின் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு நன்றி கூறி காங்கிரஸ் மாமன்ற உறுப்பினர் நன்றி கூறினார். வடசென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவரும் மாமன்ற உறுப்பினருமான டில்லி பாபு தனது இல்லத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், ஒன்றிய அரசின் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் வாக்குகள் முறைகேடு இருப்பதாக தெரியப்படுத்தியிருந்தார்கள். இதற்காக காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக எங்களது மனமார்ந்த நன்றியை அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் எங்களது தலைவர் ராகுல்காந்தி அவர்கள் தொடர்ந்து வாக்கு திருட்டு நடைபெறுகிறது என தொடர்ந்து குற்றச்சாட்டை வைத்துக் கொண்டே வருகிறார். ஆனால் அந்த குற்றச்சாட்டுக்கு தேர்தல் ஆணைய அதிகாரிகள் தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வருகின்றனர். இது ஆதாரமற்ற குற்றம் என கூறுகிறார்கள். ஆனால் மத்தியில் ஆளுகின்ற பாஜக அரசின் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இளம் தலைவர் ராகுல்காந்தி கூறிய குற்றச்சாட்டினை வழிமொழிந்து இருக்கிறார். அதற்கு அவருக்கு பாராட்டையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம் என்றும், பத்திரிகையாளர் முன்னிலையில் ஒப்புதல் வாக்குமூலம் நீங்களே தரும்போது இதில் குளறுபடி இருப்பது என்பது உண்மை என்பதை நிதியமைச்சர் ஆதாரப்பூர்வமாக தெரிவித்ததனால் மக்களிடம் இதை நாங்கள் கொண்டு செல்கிறோம். SIR வரக்கூடாது என இந்தியா கூட்டணி சார்பில் யாரும் கூறவில்லை. ஆனால் தேர்தல் நெருங்கி வரும் நேரத்தில் இந்த SIR திட்டம் இப்போது வேண்டாம் என கூறுகிறார்கள். இதில் பல மாநிலங்களில் முறைகேடுகள் நடைபெற்றுள்ளது, வாக்கு திணிப்பு நடைபெற்றுள்ளது. அது தமிழகத்திலும் நடைபெறக்கூடாது என்பதற்கான இதனை இந்த தேர்தல் வரும் நேரத்தில் செய்யக்கூடாது என கூறிதான் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். இதனை செய்ய முற்பட்டால் 8 மாதத்திற்கு முன்பு அல்லது ஒரு வருடத்திற்கு முன்பு தேர்தல் ஆணையம் செய்திருக்க வேண்டும். இது வாக்கு திருட்டை ஏற்படுத்துவதற்கும் வாக்கு திணிப்பை ஏற்படுத்துவதற்கும் தமிழகத்தில் நடைபெறவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் முறைகேட்டில் ஈடுபடுவதற்கும் தான் இந்த SIR பணிகள் தற்போது வேக வேகமாக நடைபெற்று வருகிறது. இதுதான் இந்தியா கூட்டணியின் குற்றச்சாட்டு. தேர்தல் ஆணையம் மத்திய அரசு கட்டுப்பாட்டில் உள்ளது. அவ்வாறு இருக்கும்போது ஒரு ஓட்டை நீக்குவதற்கும் சேர்ப்பதற்கும் பாஸ்வேர்டு உள்ளிட்ட அனைத்து அதிகாரிகள் கையில் உள்ளது. அப்படி இருக்கும்போது இந்த வாக்கு திருட்டுகள் நடைபெற்றுள்ளது, முறைகேடு உள்ளது என கூறி SIR கொண்டு வருகிறார்கள். அப்படியென்றால் ஏற்கனவே நடைபெற்ற தேர்தல்களில் முறைகேடு நடைபெற்றுள்ளது என்பதை ஒன்றிய அரசு ஒத்துக்கொள்கிறதா? இதற்கு முழு பொறுப்பேற்று பிரதமர் மோடி பதவி விலக வேண்டும் என தெரிவித்தார்.
முழுவதும் பல மாநிலங்களில் வாக்கு திணிப்பு நடந்திருக்கு. அது வந்து தமிழகத்திலையும் நடக்கக்கூடாது என்பதற்காக தான் இந்த தருணத்தில், தேர்தல் வர தருணத்தில் இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு எதிர்ப்பு கொடுக்குறாங்க. அதாவது நீங்கள் இதை செய்ய முற்பட்டீங்கன்னா ஒரு 6 மாதம் அல்லது 8 மாதம் முன்பதாகவே இந்த பணிகளை மேற்கொண்டு நீங்கள் சரிவர செய்திருந்தால் வரும் தேர்தலை சந்திக்கிறதுக்கு சரியாக அமைந்திருக்கும். ஆனால் தேர்தலுக்கு இன்னும் 5 மாதங்களே உள்ள தருணத்தில் வர இருக்கின்ற 3 மாதங்களும் SIR ப்ராசஸே பண்ணாங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு கிளாரிட்டி இருக்காது. இது முழுக்க முழுக்க எதுக்காக பண்றாங்கன்னா வாக்கு திருட்டை நடைபெறுவதற்கும் வாக்கு திணிப்பை செய்வதற்குமாக தான் இந்த செயல்பாடு இருக்கு என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு, இந்தியா கூட்டணியுடைய குற்றச்சாட்டு. அது இந்த தருணத்தில் வேண்டாம் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இப்போதான் ஒவ்வொரு வருடமும் இந்த திருத்தமும் சரி, வாக்காளர்கள் சேர்ப்பும் சரி, வாக்காளர் நீக்குவதும் சரி, ஒவ்வொரு மாதம் ஒரு ஒரு வருடம் ஜனவரி மாதம் நடைபெறுவது உண்டு. அதன்படி 6/1/2025 ஆண்டு ஒரு இறுதி பட்டியல் கொடுத்துருக்கீங்க. அப்போ திருத்தம் செய்யப்பட்டிருக்கு, சேர்க்க வேண்டியது சேர்த்திருக்கு, நீக்க வேண்டியது நீக்கியிருக்கு. ஆனால் இந்த ஸ்பெஷல் SIR மூலியமாக ரொம்ப ஷார்ட் டைம் பண்ணுறது சந்தேகத்துக்குரியது என்பதனால தான் இதை வந்து இந்த தருணத்தில் வேணான்னு சொல்லி சொல்கிறோம். இதை வந்து நீங்கள் உதாரணத்துக்கு கொளத்தூர் தொகுதியை எடுத்திருக்கிறீங்க. கொளத்தூர் தொகுதியை எடுத்து சிஎம் கேண்டிடேட் அந்த இடத்துல இருக்கிறவங்க பற்றி சொன்னாதான் இது வந்து பெருசாக வெளியே பேசப்படும்ன்றதுக்காக அதுக்கு சொல்லியிருக்கீங்க. கொளத்தூர் தொகுதி ஆனாலும் சரி, எந்த தொகுதியான 234 தொகுதியில் எந்த தொகுதியில் முறைகேடு நடந்தாலும் அதுக்கு காரணம், அதுக்கு பொறுப்பேற்க வேண்டியது தேர்தல் ஆணையம் தான். தேர்தல் ஆணையம் கண்ட்ரோலில் கட்டுப்பாட்டில் இருக்கிற இந்த விஷயத்தில் முறைகேடு மற்றவங்க எப்படி பண்ண முடியும்? டோட்டல் சிஸ்டம் உங்ககிட்ட இருக்குது, யூசர் ஐடி பாஸ்வேர்டு உங்ககிட்ட இருக்குது, சேர்க்கணுன்னாலும் நீங்கள் தான் பண்ண முடியும், டெலீட் பண்ணணுன்னாலும் நீங்கள் தான் பண்ண முடியும். ஸோ முறைகேடு நடந்திருந்தால் நீங்கள் தானே பொறுப்பேற்கணும் ஏற்கணும். ஸோ அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு இதில் சம்மந்தம் இல்லை, ஆதாரமற்றதுன்னு சொல்கிறாங்க. ஸோ உங்கள் வாயிலேயே வந்து முறைகேடு நடந்திருக்குன்னு வரும்பொழுது அதிகாரிகளுக்கு உரிய அதிகாரிகள் அந்தந்த தருணத்தில் யார் அதிகாரிகள் இருந்தாங்களோ அவங்க மேலே சட்டப்பூர்வமான நடவடிக்கையும் எடுக்கணும். இதுக்கு தார்மீக பொறுப்பு ஏற்று பிரதமர் அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும். இதுக்கு மேலே வெட்ட வெளிச்சமா யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நீங்களே ஒத்துக்கிட்டீங்க. இளந்தலைவர் ராகுல் காந்தி சொல்ற குற்றச்சாட்டு உண்மைதான் என்பதை நீங்களே வெட்ட வெளிச்சமா சொல்லிட்டீங்க. இதுதான் விஷயம். இது ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனோன்னா, ஒரு எக்ஸாம் நடக்குது. அந்த எக்ஸாம்ல எக்ஸாம் நடத்துறது board of education board தான் அந்த எக்ஸாம் நடத்துது. ஸோ எக்ஸாம் நடத்துறது education board, question paper prepare பண்ணுறது எஜுகேஷன் போர்டு, ஆன்சர் பேப்பர் கொடுக்கறது எஜுகேஷன் போர்டு, எழுதுறது மட்டும்தான் மாணவர். அதை மீண்டும் கலெக்ட் பண்ணிட்டு மார்க்கு போடுறது எஜுகேஷன் போர்டு. அது தேர்வாயிருக்கா இல்லையான்னு சொல்லி சொல்கிறது எஜுகேஷன் போர்டு, சர்டிஃபிகேட் கொடுக்கறது எஜுகேஷன் போர்டு. அதே மாதிரி தேர்தலை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க பணிகள் தேர்தல் ஆணையம் தான் மேற்கொள்கிறாங்களே தவிர மற்றவங்க யாரும் மேற்கொள்றது இல்லை. அதனால இதுல முறைகேடு நடந்தால் முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையம் தான் பொறுப்பு. தேர்தல் ஆணையம் யார் கண்ட்ரோலில் இருக்குன்னா மத்தியில் ஆளுகின்ற ஒன்றிய அரசினுடைய கண்ட்ரோல் இருக்கிறதுனால தேர்தல் ஆணையம் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே நேரத்தில் இதுக்கு பொறுப்பேற்று மாண்புமிகு பிரதமர் அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பிரதான கோரிக்கை. ஒன்று, சமீபத்தில் 2 தினங்களுக்கு முன்பு டெல்லியில வெடிகுண்டு. இது வந்து மோசமான சூழ்நிலை, பாதுகாப்பற்ற சூழ்நிலை. இந்திய மக்களை பாதுகாக்க வேண்டிய இடத்தில் இருக்கிற பிரதமர் அவர்களும் அமித்ஷா அவர்களும் உள்துறை அமைச்சர் அவர்களும் இதற்கு தார்மீக பொறுப்பு ஏற்க வேண்டும். மக்களை பாதுகாக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கு. நீங்க அதை செய்ய தவறுறதுனால, இங்கேயோ மக்கள் கிட்ட தலை குனிஞ்சு நிக்கிறதுனால இதற்காகவும் நீங்கள் ராஜினாமா செய்து விலக வேண்டும் என்பதுதான் காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய கோரிக்கை. நன்றி.